காங்கிரஸ் கொடுக்கும்பொழுது இங்க வந்து முன்னாள் முதலமைச்சர் க- கலைஞர் இருந்தாரு. அவருக்கு தெரிஞ்சுதான் காங்கிரஸ் கொடுத்ததா இல்ல தெரியாம கொடுத்ததா? உள்ள டிபேட் போது அது திரும்ப வந்தது.
அது வந்து வெளியுறவு துறைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், அப்ப இருந்த முதலமைச்சருக்கு தான் தெரியும்.
ஆமாம், அது
ஆனா ஒண்ணு மட்டும், பத்திரிகையாளர்கள்லாம் நீங்க ஆய்வு பண்ணுங்க, தயவு கூர்ந்து.
தெரியாம செஞ்சு
நீங்களாம் மெத்த படித்தவர்கள் எல்லாரும் இங்க நிக்கிறவங்க எல்லாம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் குடிக்க தண்ணி கூட இல்லாத ஒரு வானம் பார்த்த பூமியை ஒரு சின்ன இடத்த கொடுத்துட்டு அன்னை இந்திரா காந்தி இந்தியாவிற்கு எத்தனை லட்சம் ஏக்கரை பெற்றெடுத்திருக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட்டை பார்க்க கூடாது, ரெண்டு அக்ரிமெண்ட், ரெண்டு அக்ரிமெண்ட்டை பார்க்கணும்.
இல்ல, அன்னைக்கு செய்தது சரி, அன்னைக்கு செய்தது உங்களுக்கு உங்களோட பார்வையில சரினா இப்ப இப்- இல்ல இப்ப மீண்டும் கட்சி மீட்கணும்னு சொல்றீங்களா?
இப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான். இல்ல இல்ல ஏ, நாங்க எப்பவுமே அதை வித்ரா பண்ணலாம். அப்பவும் சரிதான், இப்பவும் சரிதான்.
இப்போ சரிதான்.
ஆனா மீனவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டா நாங்க சுதந்திரமா மீன் பிடிக்க முடியும், எங்க வலையை கிழிக்க மாட்டாங்க, எங்க படகை சாதாரண படை யாரும் ஒருத்தரும் சொல்லல. மீட்டெடுப்பது நம்முடைய கடமை, மீட்டெடுக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்திரா காந்தி ஒருபோதும் தவறு செய்யவில்லை என்பதை நாட்டு மக்கள் தெரிந்து கொள்வார்கள், அவர்கள் தெரியும்.
தவறு.